Krishnagiri மாவட்டம் பர்கூரில் உள்ள கன்கார்டியா அரசு உதவி பெறும் பள்ளியில் தமிழ்நாடு வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு பயிற்சியின் மூலமாக மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெற்றது. பின்னர் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் மகளிருக்கு சுமார் 2 கோடி ரூபாய் கடனுதவியும் இந்த நிகழ்ச்சியில் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் உள்ள கன்கார்டியா அரசு உதவி பெறும் பள்ளியில் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் பயிற்சி மற்றும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் மாபெரும் தனியார் துறையின் வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெற்றது. இதில் அசோக் லேலாண்ட், டாடா, டெல்டா போன்ற பிரபலமான 150 நிறுவனங்கள் கலந்து கொண்டு பணியாளர்களை தேர்வு செய்தனர். இதில் 8ஆம் வகுப்பு முதல் பட்ட மேற்படிப்பு வரை படித்தவர்கள் 2000 பேர் கலந்து கொண்டனர். பின்னர் நடைபெற்ற விழாவில் மகளிர் திட்ட இயக்குனர் பெரியசாமி, சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தேர்வு செய்யப்பட்ட இளைஞர்கள் நேரடியாக பணியில் சேரும் வகையில் முதல் கட்டமாக 100 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினர். பின்னர் 65 மகளிர் சுய உதவி குழுக்கள் பயன்பெறும் வகையில் சுமார் 2 கோடி ரூபாய் கடன் உதவிகளையும் அவர்கள் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட செயலாளருமான திரு மதியழகன், தமிழ்நாடு அரசு இளைஞர்களுக்கு அதிக அளவில் முக்கியத்துவம் அளித்து திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார்.
குறைந்தது 7 லட்சம் பேர் வேலை வாய்ப்புகளை பெற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல இடத்துல வேலைவாய்ப்பு முகாம்களை ஏற்படுத்தி நடத்திக்கிட்டு இருக்காரு. அதன் ஒரு பகுதியாக தான் இன்றைக்கு இந்த வேலைவாய்ப்பு முகாமும், அதே போன்று சுய உதவி குழுக்களுக்கும் அவர்களுக்கு வேலை தொழில் துவங்குவதற்கு அவர்களுக்கு லோன் வழங்கியும் ஊக்குவிக்கும் இந்த பணிகளை இன்றைக்கு சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. நான் இந்த ஆட்சியை பற்றி நிறைய தடவை சொல்லிட்டே வர்றேன். நான் எல்லா இடத்துலையுமே சொல்றது, ஒரு சிறந்த நிர்வாகி கிடைச்சாதான் எந்த நிறுவனமே சிறப்பாக இயங்கும். எந்த குடும்பத்திற்கு ஒரு தலைவன் தலைவி கிடைத்தால்தான் அந்த குடும்பமும் சிறந்து அந்த பள்ளி அந்த குழந்தைகளையும் மற்றவர்களையும் அரவணைத்து அந்த குடும்பம் வளர்ந்து செல்லும். அந்த ஃபார்முலா தான் நாட்டிற்கும் உதவும். அந்த ஃபார்முலாவில் இன்றைக்கு இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய திறன்பட செயல்படக்கூடிய நம்முடைய முதல்வர் அமைந்ததன் காரணமாக தான் இத்தனை வேலை வாய்ப்பு முகாம்களையும் சுய உதவி குழுக்களுக்கு, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடந்த 10 ஆண்டு காலமாக இவ்வளவு லோனே கொடுத்ததில்லை.
அப்படியே சார் கொஞ்சம் உள்ளவங்க சார், மேடம் கொஞ்சம் கிட்ட வாங்க மேடம். சார் கொஞ்சம் ஓகே.
Radhika Delta Electronics. அடுத்து ML Nisha Delta Electronics. A Tamilarasi.
அடுத்ததாக T Harini, Delta Electronics. M Divya. M Nandini. P Arpita. M Menaka.
இந்த நிகழ்ச்சியில் மண்டல இணை இயக்குனர் திருமதி லதா, மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் திரு கௌரி சங்கர், முன்னோடி வங்கி மேலாளர் திரு சரவணன், தொழில் மைய மேலாளர் திரு பிரசன்ன பாலமுருகன், மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திரு முருகேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அதிகாரிகளே மற்றும் ஏனைய பெரியவர்கள் அனைவருக்கும் இங்கு வேலைவாய்ப்பு பெற்றிருக்கின்ற வாழ்ந்து காப்பீடு மூலம் பயணீட்டாளர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.